Audio Jungle. Mayiladuthurai மாவட்டத்தை பெருமை சேர்க்கும் வகையில் புவிசார் குறியீடு பெற்ற கொள்ளிடம் தைக்கால் பிரம்பிற்கு அஞ்சல் உரை வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை டானாபெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஞ்சல் தலை கண்காட்சி தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னை செனாய் நகரில் நடைபெற்று வரும் இந்த விழாவில் தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தின் தலைவர் மரியம்மா தாமஸ், தமிழ்நாடு முதன்மை செயலாளர் முருகானந்தம் மற்றும் மத்திய மண்டல தலைவர் நிர்மலா தேவி ஆகியோர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் ஒரு அங்கமாக புவிசார் குறியீடு பெற்ற மயிலாடுதுறை மாவட்டம் தைக்கால் பிரம்பு கைவினை பொருட்களுக்கு சிறப்பு அஞ்சல் உரை வெளியிட்டது. இந்த சிறப்பு அஞ்சல் உரையை மயிலாடுதுறை அஞ்சல் கோட்ட தலைவர் ஆஷிப் இக்பால் பெற்றுக் கொண்டார். தைக்கால் பிரம்புகளை பயன்படுத்தி சோஃபா செட், அலமாரி, குழந்தைகள் தொட்டில் போன்ற கைவினைப் பொருட்களை தயாரிக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள தைக்கால் கிராமத்தில் பல தலைமுறைகளாக இந்த பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. பாரம்பரிய உற்பத்தி தொழிலாகவும் புவிசார் குறியீடு பெற்ற தைக்கால் பிரம்பிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் அஞ்சல் உரை வெளியிட்டதை மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்தனர்.